Trump Modi சந்தித்த ஒரு சில நாட்களில் இந்திய அரசுக்கு பேரிடி. இப்படி ஒரு ஏமாற்றத்தை எதிர்பார்த்திருக்காது இந்தியா. வேறு என்னென்ன ஆப்பு காத்து கொண்டிருக்கிறது இந்தியாவுக்கு? இந்திய தேர்தல்களில் வாக்குப்பதிவு விகிதத்தை அதிகரிப்பதற்கு வழங்க திட்டமிடப்பட்ட 21 மில்லியன் டாலர் நிதியுதவியை அமெரிக்க அரசு செயல்திறன் மேம்பாட்டுத்துறை ரத்து செய்துள்ளது. அமெரிக்காவில் புதிதாக அமைந்த டிரம்ப் அரசின் கீழ் செயல்படும் DOGE அமைப்பின் தலைவராக ஸ்பேஸ் எக்ஸ், டெஸ்லா உள்ளிட்டவற்றின் நிறுவனரும் உலகின் நம்பர் 1 பணக்காரருமான எலான் மஸ்க் இருக்கிறார். அரசின் தேவையற்ற செலவுகளை கண்டுபிடித்து அதை நிறுத்தும் பணியை இந்த துறை செய்து வருகிறது. இதன் மூலம் அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வரும் எலான் மஸ்கிற்கு எதிராக அந்த நாட்டின் மக்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். பிற நாடுகளுக்கு அளிக்க திட்டமிட்டிருந்த நிதி உதவியையும் அந்த துறை ரத்து செய்து வருகிறது. இந்த நிலையில் இந்திய தேர்தல்களில் வாக்குப்பதிவு விகிதத்தை அதிகரிப்பதற்கு வழங்க திட்டமிடப்பட்ட 21 மில்லியன் டாலர் நிதி உதவியை அமெரிக்க அரசு செயல்திறன் மேம்பாட்டுத்துறை ரத்து செய்திருக்கிறது. இது தொடர்பாக அந்த துறை பல நாடுகளுக்கு பல்வேறு பணிகளுக்காக அமெரிக்க மக்களின் வரிப்பணம் செலவிடப்பட்டிருந்த நிலையில் அந்த செலவுகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த செலவுகளில் இந்திய தேர்தல்களில் வாக்குப்பதிவு விகிதத்தை அதிகரிப்பதற்கு இந்தியாவுக்கு அமெரிக்கா வழங்க திட்டமிடப்பட்ட 21 மில்லியன் டாலர் நிதியுதவியும் அடங்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதேபோன்று மொசாம்பிக், கம்போடியா, செர்பியா, நேபாளம், வங்கதேசம், மால்டோவா உள்ளிட்ட நாடுகளுக்கு அளிக்க திட்டமிடப்பட்டிருந்த நிதியுதவியையும் DOGE ரத்து செய்துள்ளது. அமெரிக்க அரசு நிர்வாகத்தை மேம்படுத்தி வீண் செலவுகள் குறைக்கப்படுவதை நோக்கமாக கொண்டு DOGE செயல்படும் நிலையில் இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பதை இந்தியாவிடமிருந்து வரும் அறிக்கையை பொறுத்தே அமெரிக்காவின் அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.